என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவாராக. ரெண்டு நாளாகமம் பதினான்காவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆசாவுக்கு விரோதமாய் எத்தியோப்பியர் பத்து லட்சம் பேரை சேர்த்து கொண்டு முன்னூறு ரதங்களோடு கூட யுத்தம் பண்ண புறப்பட்டு வருகிறான். இப்பொழுது ஆசாவும் அவனுக்கு எதிரிட்டு வந்து அவன் கர்த்தரை நோக்கி பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? உம்மை சார்ந்து கொண்டு உம்முடைய நாமத்தினாலே வந்திருக்கிறோம். நமக்கு தெரியும், இங்கே எட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆசாவுக்கு இருந்த காரியங்கள், பரிசையும் ஈட்டியும் பிடிக்கிற மூன்று லட்சம் பேர் இருக்கிறார்கள். பென்யமீனிலே கேடகம் பிடித்து வில்லை நாணேற்றுகிற ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேருமான சேனை ஆசாவுக்கு இருந்தது. இவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகள். மூன்று லட்சம், ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம், ஏறக்குறைய ஆறு லட்சம் பேர் பராக்கிரமசாலிகள் ஆசாவுக்கு இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அழைத்து கொண்டுதான் யுத்தத்துக்கு போகிறான். ஆனால் ஆசா இவர்கள் யாரையும் சார்ந்திருக்கவில்லை. ஆசா சார்ந்திருக்கிறது கர்த்தரை மட்டுமே. நாம் எதை சார்ந்திருக்கிறோம்? நம்முடைய படிப்பு, நம்முடைய பணம், அல்லது நமக்குண்டான ஏதோ ஒரு காரியத்தை சார்ந்திருப்போமா? இந்த பூமியில காணப்படுகிற எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்றிருக்கிறவர்கள் நாளை இருக்க மாட்டார்கள். இதுதான் உலகம். எல்லாம் உடையவன் ஒன்றும் இல்லாதவனானான். ஒன்றும் இல்லாதவன் எல்லாவற்றையும் இரண்டு மடங்காய் பெற்றுக்கொண்டான். அவன்தான் யோபு. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், இந்த பூமியிலே நாம் எதை சார்ந்திருந்தாலுமே நமக்கு ஏமாற்றம் மட்டுமே. இந்த ஆசாவுக்கு இத்தனை லட்சம் பேர் இருந்தும் அவன் அதிலே ஒருவரை கூட சார்ந்திருக்காமல் கர்த்தரை நோக்கி என்ன சொல்லுகிறான் தெரியுமா? நாங்கள் உம்மை சார்ந்திருக்கிறோம், உம்மை சார்ந்திருக்கிறோம்.
எனவே மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். இந்த ஜெபத்தினுடைய பலன் என்னவென்றால், அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினாலே எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். ஆசா போய் அடித்தார் என்று சொல்லவில்லை, கர்த்தர் அடித்தார். கர்த்தர் அடித்தார். நாம் கர்த்தரை சார்ந்திருப்போமானால் நாம் செய்ய வேண்டியதை கர்த்தர் நமக்காக செய்வார். கர்த்தர் தருகிற ஆசீர்வாதங்களுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் தருகிற நன்மைகளுக்காய், உயர்வுகளுக்காய், நல்ல உயர் பதவிகளை கர்த்தர் தரட்டும். கர்த்தர் நல்ல நன்மைகளை தரட்டும். ஆனால் எக்காரணம் கொண்டும் நாம் அவைகளை சார்ந்திருக்க கூடாது. அவைகளை சார்ந்திருப்போமானால் நாம் ஃபைட் பண்ண வேண்டியிருக்கும். நாம் கர்த்தரை சார்ந்திருப்போமானால் கர்த்தர் நமக்காய் யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தரை சார்ந்து கொள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நாங்களும் ஆசாவை போல உம்மை சார்ந்து கொண்டு உம்முடைய நாமத்தினாலே முன் செல்ல கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.